ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லக்ஷ்மிக்காக வந்து நம்ம செகண்ட்ஸில் ஒரு டியோ ஸ்கூட்டி பார்க்க வந்தோம். ஏற்கனவே பார்த்து வச்சுட்டு போனோம். இப்போ மறுபடியும் அதை வந்து சேல் பேசலான்னு வந்திருக்கோம். ஏன்னா வேறு எங்கன்னா சேல் பண்ணுறாங்கன்னு ஒரு காரணத்தினால. என் லக்ஷ்மிக்கு இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருச்சான். கலர்லேருந்து எல்லாம் 2018 மாடல். இன்றைக்கி அடிக்கிற புயலையும் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம் கிளம்பி. இங்கே ஒரு பெரிய டிஸ்கஷன் போயின்னு இருக்குது. உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுங்க. பாருங்கள், இது எல்லாமே செகண்ட் ஹேண்ட் வண்டி விற்கிறாங்களாம். எவ்வளோ அழகாக பாருங்கள் இந்த வண்டியெல்லாம். எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியெல்லாம் இது மாதிரி செகண்ட் ஹேண்டில் போடுவாங்களா, நான் இப்போ தான் பார்க்குறேன். எவ்வளோ போட்டிருக்காங்க ப்ரைஸ் வந்து 92,000 இந்த வண்டி. NS 200 TN 73 registration. இந்த வண்டியெல்லாம் சேலுக்கு இருக்குது பாருங்கள். இப்படி திரும்பி பார்த்தா ஸ்கூட்டி எல்லாம் சேலுக்கு இருக்குது.
அது பக்கத்துல இருக்க அந்த கிரே கலர் டியோ பார்த்தீங்கன்னா 2020 மாடல், அது 67. இது கார்பரேட்டர் டைப் 2018. அதனால தான் அந்த ரேட்டுக்கு வந்திருக்கோம். இதுல எங்களுக்கு ப்ராஃபிட்டே கிடையாது வண்டி.
என்ன நினச்சி நல்லா இருக்கு.
முழுவதும் பயங்கரமா உட்காந்துருந்து சும்மா இப்படி நின்று பார்க்கறதோட சரி இந்த வண்டிய.
நம்ம ப்ரைஸாக கம்மி பண்ணுறது உங்களுக்கு தெரியும். அதே நம்ம ஒரு ஆஃபராக கொடுத்து இப்போ டேங்க் ஃபில்லிங் எதாவது பண்ணி தந்தா உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும்ல. 50,000 ப்ளஸ் டேங்க் ஃபில்லிங் பண்ணிக்கலாம் நம்ம.
பத்தியா இடிச்சு எடுக்குன்னு
நான் நேற்று 52 ஆக்சுவலி வண்டி வராதுன்னு தான் சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட.
அது
அவங்க நேற்றே கால் பண்ணி சொன்னாங்க, அந்த வண்டி வேறு யாருக்கும் காமிச்சிடாதீங்க, நான் நாளைக்கு காலைல கண்டிப்பாக வந்துடுவேன் சார்.
மாட்டு
இப்படிதான் பண்ணுவேன்.
அப்படி தான் மாட்டுவியா? அங்கே இருக்கு பாரு, அதில் மாட்டு.
எங்க இருக்கு? கேப் தான் இருக்குது அதுக்கு.
நேற்றே அவங்க பேமெண்ட் பண்ணிட்டு எடுத்தாங்க, கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ இந்த வண்டியிலலாம் பார்த்தா 1000 ருபீஸ்க்கு கம்மியே பண்ண முடியாது சார். ஏன்னா 24 மாடல் அது. கிலோமீட்டர் கம்மியாகும். நீங்கள் ஷோரூமில் எடுக்க போனீங்கன்னா 1.25 வரும் ரேட்டு. நம்மக்கிட்ட 93,500 அது. அதில் வந்து 1000க்கு மேலே நம்ம கம்மியே பண்ண முடியாது.
வண்டி எடுக்க வந்துவிட்டு நகை கதை பற்றி பேசுகிறாங்க.
5 லட்சத்துக்கு நகை இருக்குது, லோன் சாங்ஷன் ஆகுமான்னு தெரியல, நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருப்பீங்கன்ட்டாங்க.
அங்கே பாருங்க.
நான் அது நகை தானே வச்சுக்கிறேன்.
ரவிக்கு போய் எடுத்த பாரு, இதே மாதிரி பேக் தான் ஒயிட் கலர்ல கொடுத்தாங்க. சூப்பரா இருந்தது. அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். கடையில வச்சுட்டு தானே மாமா வந்துட்டோம். மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். உண்மையா உங்க தம்பி கேட்டுப்பானா கொடுத்தாங்க. கொடுத்த பேக்கை வச்சுட்டு வந்துட்டேன். போய் திருப்பி வாங்கினோம். ஆனால் பேக்குக்காக அந்த கடைக்கு போக சொல்றியா எனக்கு?
நம்ம அங்கே ஜாமான் வாங்க
ஜாமான் வாங்குற கடை எல்லாம் இவர் டெய்லி தானே போற.
அதாவது இப்போ வெளில எங்கேயாவது போறீங்கன்னா போய் கேட்பாங்க என்ன ஏர்டெல், அதுக்காக தான் நம்ம மாற்றுறோம்.
கேட்பாங்கல்ல ஏர்டெல் அதுக்காக தான் கேட்குறேன்.
சப்போஸ் நம்ம லோக்கல்லே ஓட்டுறோன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நீடு இருக்காது.
சாப்பிட்டேன் சார். சாம்பார்
இல்லை இல்லை, இவங்க வெளியில எடுத்துட்டு போவாங்க, அதனால தான் கேட்குறேன்.
சாம்பார் தோசை, சாம்பார் ரசம்.
மாற்றன்னா எத்தனை நாளுக்குள்ள மாற்றி தருவாங்க அப்படின்னு.
எங்கள் அம்மாவை சொல்கிறேன்,
எனக்கு அந்த டைம் பீரியட் தெரியல. நான் சார் மண்டே இருப்பார், அவங்க கேட்டு சொல்லுவாங்க.
ஆ சரி,
ஆ
இங்கே பாருங்க.
எதுக்காக வீடியோ எடுக்கிற தெரியுமா? எவிடன்ஸு. 1000 ரூபாய் வச்சுக்கிறியா? இதுதான் வண்டிக்கான ப்ரூஃபு.
மண்டே நான் வண்டி ரெடி பண்ணி காலையிலே கால் பண்ணுறேன் சார்.
இல்லை சும்மா தான் போகிறோம்.
ஆ okay sir.
கொஞ்சம் காலைல சீக்கிரம் போய்
வண்டி வந்து மண்டே தான் தருவாங்களாம். நம்ம மண்டே வந்து பார்க்கலாம்.
சர்வீஸ் பண்ணி தரேன்னு இருக்காங்க வண்டி இல்லை.
கன்ஃபார்ம் பண்ணிடுவேன் இன்னைக்கு. மேக்ஸிமம் உங்களுக்கு முடியுமான்னு தெரியல நம்ம
ஆனால் இந்த புயல்லையும் வந்து நீ வண்டி வாங்கணும்னு வந்த போகிற லட்சியம் உன்னோட
இல்லை, ஜஸ்ட் ஜெனரல் செக்கப் தான் பார்க்குறேன்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
இல்லை, அதை நான் சொல்லிடுறேன் சார்.
அந்த அளவுக்கு வந்து எமர்ஜென்சியாக இருக்குது.
ஏன்னா அந்த நம்பர் இந்த பிளேட் வந்து ஒரு மாதிரி துருவாக இருக்கிறதுனால கஸ்டமர் லுக்கே ஒரு மாதிரி சேஞ்சாக இருக்கிறதுனால தான் மாற்றுறோம் நாங்கள்.
சரி வாங்க, சரி உட்காரு, வாங்க உட்காருங்க.
ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, நான் உள்ளார உட்காந்துக்கிறாங்களா, அவங்ககிட்ட சொல்லிட்டு வரேன்.
வெளியே வந்தாலே குளிருது.
ஏன்னா நாளைக்கு வந்தால் வண்டி
ஆ போய் சொல்லு. சரி போய் சொல்லிட்டு வாங்க.
சரி இருக்குது தெரிய மேடம். நீங்கள் நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகக்கூடாது மேடம், உங்களை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன். நீங்கள் மட்டுமே பிரச்சனை அதில் எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரேன்.
உங்க அக்காவை கூட்டின்னு போறியா?
கூட்டுக்குன்னு வண்டி கிண்டி எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு நாங்கள் மட்டும் வீட்டுக்கு வந்துடுவோம்.
வரேன். போனால் ஒன்றும் இல்லையா, வண்டி கிட்ட நான் வீட்டுக்கு வந்துடுறோம். எங்கள் அக்கா வண்டி விடு.
ஆமாம்,
அது
எங்க அக்காவை மட்டும் அனுப்புண்டா.
எங்கேயாவது சொல்றீங்க, எங்கள் அக்கா வண்டி கொடுத்தா சொல்லுவாங்க. வண்டியோட சேர்த்து இவங்க உங்க வீட்டுக்கு போ வண்டியா.
வண்டியெல்லாம் எடுத்துக்கின்னு
சரி இவங்க சொல்கிறாங்க, அவர் பொறுப்பா எங்கள் அக்காவோட வண்டியோட சேர்த்து வச்சுடு. என்ன இல்லை
ப்ளே ஸ்கூல் அந்த வீட்லேயே ப்ளே ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு 10 பசங்க.
மழை வேற வருது. ஓடு ஓடு ஓடு.
ஆமாம். என்ன ட்ரீட்டா லட்சே வண்டி வாங்கினதுக்கு? வண்டி வாங்கின ட்ரீட்டா? அவன் சோகத்தில் இருக்கிறான்.
அதனால தான் திறந்து ஊருக்கு வர மாட்டான் தெரியுமா? கேம் விளையாட முடியல இங்க வந்தா. ஏம்மா, இதையா போய் 120 ரூபாய் கொடுத்து வாங்கினாரு? 5 ரூபாய் லேசுமா இதையா? மூணு தான் இருக்குமா? கம்முன்னு இருமா. ஒரு சில பாக்கெட்ல எவ்வளோ லேஸ் தெரியுமா? பாக்கெட்
ஆஃபீஸ்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போயிட்டு வண்டிக்கு அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணிவிட்டு வந்து ஒரு டீயை போட்டு வீட்டுக்கு அதோட கிளம்பிட்டோம். வண்டி வந்து அன்றைக்கி எடுத்துகிட்டு வராத இருந்ததும் நல்லதாக போச்சு. ஏன்னா வந்து மறுநாள் ஃப்ளட்டுன்றதால ஃபுல்லாக தண்ணி, நம்மளோட பைக்குமே வந்து ரிப்பேர் ஆகிருந்ததால் கடையில் தான் விட்டு இருந்தோம். ஏன்னா இந்த வண்டியையும் இங்கே நம்மக்கிட்ட டெலிவரி கொடுக்காததால் ரெண்டுமே வெளியில் இருந்ததே நம்மளுக்கு நல்லதாக போச்சு. ஏன்னா வீட்டில் இருந்திருந்ததுன்னா தண்ணி வந்து வண்டி ஃபுல்லாக ரெண்டுமே வீணாயிட்டு இருக்கும். ஏற்கனவே பைக்கு ரிப்பேராக இருந்தது ரொம்ப அப்புறம் ப்ராப்ளம் வச்சுட்டு இருக்கும் நம்மளுக்கு. ஏதோ கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்ற மாதிரி நாங்கள் நினச்சிக்கிட்டோம். ஏன்னா அன்றைக்கி நைட்டு ஒரு மிட் நைட்டில் தண்ணி வந்ததால் வந்து நம்ம சடனாக அதை இது பண்ணி ரெக்கவர் பண்ணி வேறு இடத்துல மாற்றி வச்சுருக்க முடியாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.